Hi friends, welcome to Grace Entertainment. இந்த எபிசோடில் நம்ம நவீன் வந்து சிங்கப்பூர்லேருந்து மலேசியாவுக்கு போகிறாரு. ஏன் போகிறாருன்னா, மலேசியாவில் நவீனோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட மேரேஜை அட்டன் பண்ண தான் அவங்க ஃபேமிலியோட போயிட்டுருக்காங்க. ஸோ நம்ம வள வளன்னு பேசாமல் அவங்க மேரேஜும் அது கூடவே சேர்ந்து மலேசியாவும் சுற்றி பார்க்கலாம் வாங்க.
இதுதான் வந்து நாங்கள் எடுத்த சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் மாதிரி ஒரு வீடு. ஆ இந்த லைட்லாம் போடுங்க, எல்லா லைட்டையும். ஓகே, what a lovely வீடு. அனைத்தையும் பாருங்கள். பாத்ரூம், ஒரே வா, இப்படி ஐயா என்ன அழகா ஒரு வீடு. இதுக்கு ஒரு பால்கனி எல்லாம் இருக்கு. இதுக்கப்புறம் அப்படியே ஒரு வீடு, ரூமு, பெட்ரூமு இதெல்லாம் இருக்கு. எவ்வளோ அழகா இருக்கு. ஓகே, ஆ இதுதான் நாங்கள் தங்குற இடத்தோட வியூ. சிங்கப்பூர் வியூலாம் இருக்கு இதில். ஒரு beer, Winkler beer eighteen eighty nine. எவ்வளோ பர்சன்டேஜ்? சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் ஆல்கஹாலாம். அதை எடுத்துட்டு இந்த ஊரில் ஃபேமஸ் ஃப்ரூட்ஸு, அப்படியே சிப்ஸு வாங்கிட்டு இது எந்த இடத்துல சாப்பிட்றோம்னா அப்படியே வந்தோம்னா எப்படி இருக்கு பாருங்க ஒரு வியூ. வேற லெவல்ல. எப்பாடி எப்படி இருக்கு. இப்படி ஒரு இடத்துல நாங்கள் வந்து இப்படி அடிச்சுட்டு ஒன்றா கட்டிக்கிட்டு ஆ இதுதான் சிங்கப்பூர். நான் இருக்கிறது ஜேபி. சரி, அப்படியே இங்க பாரு என்ன. We are so excited. We are in the swimming pool now. Or yes.
Oh my God.
World second longest highest building. இன்னும் பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க, முடியல, முடிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட. நைட்ல லைட்லாம் எரியுது. வா வா வா. நாங்க இருக்கிற பில்டிங் இது மாதிரி தான் பில்டிங். ஃபோர்டீன்த் ஃப்ளோர், அது கீழே ஒரு ஏழு ஃப்ளோரு. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஏழு ப்ளஸ் பதினாலு இருபத்தி ஒன்று, இருபத்தோராவது மாடியில் இருக்கும். அதுதான் சிங்கப்பூர். இந்த இது வந்து கடல்ல தான் இந்த இந்த ரோ இதெல்லாம் இருக்கு. இந்த இதெல்லாம் இந்த எல்லாமே கடலுக்குள்ள போட்ட மண் ஆர்டிஃபிஷியலாக. இந்த ரோடு கூட கடல் தான். இந்த பில்டிங்கே கடலுக்குள்ள தான் கட்டியிருக்காங்க, மண்ணை போட்டு ரொப்பி. அதுதான் சிங்கப்பூர். ஆப்போசிட்ல இருக்கிறது சிங்கப்பூர். இந்த இதெல்லாம் சிங்கப்பூர். நாங்கள் இந்த சைடு இருக்கோம், அவ்வளோதான் விஷயம். இதுதான் ஜேபின்னு சொல்லுவாங்க, ஜொகூர் பஹ்ரு. ஸோ நான் இருக்கிற அப்பார்ட்மெண்ட் ஸ்விம்மிங் பூல் வந்து இது ஒரு ப்ரீ ஃபைனு ஃபிஃப்த்து ஃப்ளோர் இது. இங்கே ஒரு ரெண்டு மூணு இடத்துல இருக்குது ஸ்விம்மிங் பூல். அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, அப்படியே இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஃபிஃப்த்து ஃப்ளோரில் இருக்கிறோம். இங்கே எவ்வளோ க்ரீன்லாம் வச்சு அழகாக செடி கொடி மரம்லாம் வளர்க்குற அளவுக்கு வேற லெவலில் இருக்குது இந்த வீடும். வா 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 வா. மண்ணை போட்டு போட்டு சிட்டியை டெவலப் பண்றாங்க அவங்க. வா இங்க பாரு, வா மண்ணை கொட்டி மண்ணை கொட்டி தான் அது சிட்டியாக. ஆ இது பாருங்க, ஃபுல்லாக வாக்கிங் ஏரியா. அந்த பில்டிங் சுற்றி வாக்கிங் ஏரியா. நூற்றி இருபது ரூபா ஃபுல்லாக கொடுத்தாங்க, பாதி காலி பண்ணிட்டோம்.
Satu tahun-tahun ini kita bawakan khas kepada anda Mascot Parade. Ya, Mascot Parade akan berada di sini.
Enjoy பண்ணு, எந்திரிச்சு நின்று பாரு கையெல்லாம் முடிஞ்சு.
சுப்ரா வேற என்ன கலர்? என்ன கலரு?
ஆரஞ்சு. அப்புறமா அது அது கூட அப்புறமா பிஎம்டபிள்யூ பென்ஸு.
ஆ ஏய், ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர்.
பிஎம்டபிள்யூ என்ன பிஎம்டபிள்யூ கார் என்ன கலர்னா ஒரு ஒயிலட் கலர்.
ஆ ஆ
அது அப்புறமா பென்ஸ் கலர் வந்து ரெட் ரெட்டோட ரெட் கலர்ல பென்ஸ் போட்டேன்.
ஆ
பின்னாடி இருக்கு ஜீப் மாதிரி இருக்கு.
சூப்பரா இருந்ததாடா. எல்லாத்தையும் இதுலயே பாத்தியாடா நீ?
ஸ்விம்மிங் பூல் வந்து அங்க பாருங்க, அதை பார்த்த ஸ்விம்மிங் பூல.
ஆ
நான் அந்த கேரேஜ் பார்த்தோம், அந்த வீடு அது கிட்ட.
இதான் உலகத்திலே இரண்டாவது டாலர் மாதிரி. பாடி என்ன அழகு, என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு. புகழ் நைட்டு பன்னெண்டு மணிக்கு.
ஏன் போங்க. Sausage chickens, spicy boneless chicken feet. ஆ என்ன வேணும்? பைனாப்பிள் நீ சாப்பிட மாட்டேடா? என்னம்மா அவனுக்கு சொல்லுமா பிடிச்சதா? வா வா.
Wake up, wake up, barbecue.
ஓ சிக்கன் இது பட்டர் ஸ்குவிட், இது ப்ரானு
செடி கூட பசங்க
பட்டர் ஸ்குவிட்.
நெத்திலி வாங்கணும்னாரு.
இவங்க வந்தோடனே தான் சொன்னாங்க, இல்ல பசங்க வாங்க சொல்லு.
எந்திரிச்சு பாரு, எந்திரிச்சு பாரு.
எங்க அம்மாவை சேர்த்து எடுத்துருங்க.
ஏய், உடஞ்சிரும்டா.
அஞ்சு நாள் தேவா லீவில் போகிறேன். ஞாபகம் இல்லை, போன மாதமே சொல்லிட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் GRACE ENTERTAINMENT சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா மலேசியாவில் என் ஃப்ரெண்டு ஒரு நைட் டிரைவ் போயிருக்கான். இது ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட டூ ஏஎம் சொல்கிறான். மலேசியாவில் எவ்வளோ பிஸியாக இருக்கு பாருங்கள் ரோட்ஸு, எவ்வளோ ஜெகஜோதியாக, ஒரு இடத்துல கூட இருட்டான இது பார்க்க முடியல. இது மெயின் சிட்டி தான் இருந்தாலும் ரொம்ப க்ளீனாக அழகாக வச்சுருக்காங்க. அந்த தான் நான் உங்களுக்கு ஒரு டூ மினிட்ஸ் காட்ட போகிறேன். இதை பார்த்துட்டு அப்படியே அப்படியே நம்ம கிளம்பலாம். See you in another great video. Bye friends.